ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார் என்கின்ற அடிப்படையில் பார்க்கிருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்கள். இதுபோன்று செய்வதன் மூலமாக என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி, வணக்கம். இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்? எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் முதல்ல கவனிக்க வேண்டியது, ஒரு JATHAGAM வந்த உடனேயே முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது லக்னம், லக்னாதிபதி, அதனுடைய நிலை, நடக்கின்ற தசாபுத்தினுடைய நிலை. இதைத்தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். எப்பொழுதுமே தசை நடத்துகின்ற கிரகம் தான் நன்மையை செய்யணுனாலும் அது தீமையை செய்கின்ற சூழலில் இருந்தாலும் நமக்கு நடக்கும். சரிங்களா? அப்போது தசாநாதனே ஜாதகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அங்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். தலைப்பு என்ன? தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்? தசாநாதன் லக்ன யோகராகவும் லக்ன சுபராகவும் வந்து அமர்ந்து அவருடைய காலகட்டம், அவருடைய தசாபுத்தி நடப்பில் வரும் பொழுது வயதுக்கேற்றவாறு அவர்கள் யோகத்தை செய்வார்கள். இது மறந்துடக்கூடாது. சரிங்களா? எந்த ஒரு லக்னமாலும் சரி, தசை நடத்துகின்ற கிரகம் லக்ன சுபராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் யோகத்தை செய்வார்கள். லக்ன சுபர்களாக அமர்ந்து அவர்கள் ஜாதகத்தில் கெடக்கூடாது. லக்ன சுபர் ஆனால் நீசமாயிட்டார், அப்போ அந்த தசாபுத்தி காலகட்டங்கள் நல்லா இருக்காது. ஒருவேளை அந்த கிரகம் நீசமானா நீசபங்க ராஜயோகத்தில் இருக்க வேண்டும், வர்க்கோத்தம் பெற்று ஆட்சி பலத்தை பெறணும், அல்லது பரிவர்த்தனை மூலமாக ஆட்சி பலத்தை பெறணும். இப்படி லக்ன சுபராக அமரணும். லக்ன சுபராக வந்து அமர்ந்து அந்த கிரகங்கள் பலம் இழந்த நிலையில் இருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு வகையில் அந்த கிரகங்கள் பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அப்போதான் அந்த தசாநாதன் யோகத்தை செய்வார். சரிங்களா? இப்போ மகர லக்னம், மகர லக்னத்திற்கு மாபெரும் சுபர் அப்படின்னா முதல்ல நம்ம யாரை சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் சுக்கிரன், அப்புறம் புதன், சனி. இதெல்லாமே சனி லக்னாதிபதி. அப்போ லக்னத்துக்கு சுபர்னா முதல்ல யாரு? சுக்கிரன். ஏன் சொல்றோம்? அவர் தான் கேந்திர திரிகோணாதிபதி. மகர லக்னத்திற்கு 5 மற்றும் 10ஆம் பாவாதிபதி இந்த சுக்கிர பகவான். ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி ஆகிறார். எனவே இவர் வந்து லக்ன சுபர் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன். புதன் வந்து மகர லக்னத்துக்கு 6 மற்றும் 9 கூடிய கிரகம். 6ஆம் இடமான துஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அவர் அதிபதியாகிறார். எனவே லக்ன சுபர் சொல்லிக்கலாம். இப்போ மகர லக்னத்திற்கு இந்த சுக்கிரன் யோகக்காரகன் சுக்கிர தசை நடப்பில் வருது. ஒரு 20 வயசு 40 வயசு வரலும் 20 ஆண்டுகள் மிக நீண்ட கால தசையாக இந்த சுக்கிர பகவான் வருவார். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிரன் எப்பொழுது யோகத்தை தருவார் அப்படின்னு சொன்னால், இந்த சுக்கிரன் கெடாமல் இருக்கும். மகர லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்தில் பலமாக இருக்கும் பொழுது, சரிங்களா, அல்லது 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் அவர்கள் பலமாக ஆட்சி பலம் பெறும் பொழுது, சரிங்களா, அல்லது அந்த கிரகம் உச்ச பலம் அடையும் பொழுது நிச்சயமாக ஒரு யோகத்தை செய்வார். சரிங்களா? எப்பொழுது அந்த சுக்கிரனுக்கு பாவ கிரகங்களுடைய லக்ன பாவருடைய தொடர்பு இல்லாத பொழுது அந்த சுக்கிரன் யோகத்தை தருவார். தலைப்பு என்ன? தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்? மகர லக்னத்திற்கு சுக்கிரன் யோகாதிபதி. அந்த யோகத்தை செய்கின்ற கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடப்பில் வருது. ஆனால் அந்த யோகத்தை செய்ய வேண்டிய கிரகம் ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். லக்ன அசுபரோட இணைவு இருக்கக்கூடாது. மகர லக்னத்திற்கு யார் அசுபர் அப்படின்னு சொன்னால், மகர லக்னத்தை பொறுத்தவரையிலும் அட்டமாதிபதி சொல்கின்ற சூரியன், பாதகாதிபதி சொல்கின்ற செவ்வாய், இவர்களுடைய இணைவு பார்வை அந்த சுக்கிரனுக்கு இருக்கும் பொழுது சுக்கிரன் தன்னுடைய தச காலகட்டங்களில் செய்ய வேண்டிய யோக பாக்கியங்களை குறைத்து செய்வார். சரிங்களா? இப்போ அதே மகர லக்னம், சூரியன் அட்டமாதிபதி, சூரியன் சுக்கிரனுடைய இணைவு தப்பு. சுக்கிரனால் சூரியன் பலமடைவார், சூரியனால் சுக்கிரன் கெட்டு போயிடுவார். அட்டமாதிபதி கூட சூரியன் கூட சுக்கிரன் இணையும் பொழுது அங்கே சுக்கிரன் சில நேரங்களில் அஸ்தங்கம் ஆயிடுவார். ஒரு டிகிரி நான் ஏற்கனவே நம்முடைய வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு நட்சத்திர பாதத்தில் வரும் பொழுது 3 டிகிரி 4 டிகிரிக்குள்ள அந்த சுக்கிரன் சூரியன் இணையும் பொழுது சுக்கிரன் அங்கே தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்தையும் சூரியனிடம் இழந்து விடுவார். அப்போ நம்ம என்ன நினைப்போம்? மகர லக்னம் சுக்கிரதசை யோகமான தசை நினைச்சிட்டு இருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அஸ்தங்க தோஷத்தில் அட்டமாதிபதி சூரியனுடன் இணைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் சப்போஸ் அந்த பையனுக்கு சூரிய தசை வருதுன்னு வச்சுங்களேன், அற்புதம் அற்புதம். சரிங்களா? தசாநாதன் யோகத்தை எப்போது செய்வார்? யோகத்தை செய்ய வேண்டிய சுக்கிரன் கெட்டு சுக்கிரதசை வரலன்னு சொன்னால் அந்த சுக்கிரனோட இணைந்த கிரகத்துடைய தசாபுத்திகள் யோகத்தை செய்யும். சரிங்களா? அதான் நான் மறுபடியும் சொல்றேன். மகர லக்னம், அட்டமாதிபதி சூரியன், சூரியன் கூட சுக்கிரன் இணையும் பொழுது இந்த சூரியனால் சுக்கிரன் கெட்டு விடுவார், சுக்கிரனால் சூரியன் புனிதமடைவார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் கெட்டதால் சுக்கிரதசை வரலன்னு சொன்னா அவர் கொடுத்து வச்ச யோகர். சூரியன் அட்டமாதிபதி சொன்னாலும் எட்டுக்கூடிய கிரகமாக இருந்தாலும் இந்த சுக்கிரனால் சூரியன் பலப்படுத்தப்படுவதால் சூரிய மகாதசை சுக்கிரனுடைய பலன்களை எடுத்து செய்யும். அப்போ வெளிநாடு வெளிமாநிலங்கள் தூரதேசங்களில் போயிட்டு ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை வாழ்வார். பூர்வீகத்தில் மிகப்பெரிய லாபத்தை அடைவார், நல்ல தொழில் செய்வார். சரிங்களா? இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா 5 மற்றும் 10ஆம் பாவாதிபதி இல்லையா? அப்போ 5 மற்றும் 10ஆம் பாவாதிபதியினுடைய பண்புகளை சூரியன் தன்னுடைய தசாபுத்திகள் வரும். அப்போ ஜாதகத்தில் இந்த தசாபுத்திகள் நடப்பில் வரணும். சப்போஸ் அவருக்கு சூரிய தசையும் வரல, சுக்கிர தசையும் வரல, அப்போ இந்த சுக்கிரன் சூரியனுடைய இணையை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒரு விஷயம் மட்டும் யோசிக்கணும், சுக்கிரன் கலஸ்தரக்காரகன், அவர் அஸ்தங்கம் அடையும் பொழுது சுக்கிரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிப்படையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ திருமண வாழ்க்கையில் டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லலாம். சரி, அடுத்து பாருங்க, வேறொரு லக்னத்தை வச்சுப்போம். இப்போ வந்து இப்போ மீன லக்னம் வச்சுப்போமே. மீன லக்னத்திற்கு ஆகாத தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தசை, சுக்கிர தசை, இதெல்லாம் ஆகாத தசை. சரிங்களா? மீன லக்னம், புதன் பாதகாதிபதி, சுக்கிரன் அட்டமாதிபதி. பொதுவாக மீன லக்னம்னாலே நம்ம சுக்கிர தசை வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். சரிங்களா? அப்போ தலைப்பு என்ன பாருங்க, தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்? மீன லக்னம் ஜாதகர், சுக்கிரதசை நடக்குது. இந்த தசாநாதன் சுக்கிரன் அட்டமாதிபதியாக இருந்தாலும் கூட எப்பொழுது யோகத்தை செய்வார் அப்படின்னு சொன்னா, இந்த சுக்கிரன் மீன லக்னத்திற்கு யோகாதிபதி சொல்கின்ற செவ்வாயோட இணையணும். செவ்வாய் பாக்கியாதிபதி, லக்ன சுபர். சரிங்களா? அப்போ செவ்வாயோட இணைவு பார்வை சுக்கிரனை பலப்படுத்தும். கூடவே குருவுடைய பார்வை இருக்குன்னு வச்சுங்க, அபாரம். சப்போஸ் மீன லக்னம், லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான், லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் ரிஷபத்தில். இந்த சுக்கிரன் செவ்வாயோட இணைவு 9ஆம் இடத்துல இருக்குது, அபாரம், அற்புதம். அப்ப லக்னாதிபதி 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தில் உள்ள செவ்வாயும் சுக்கிரனையும் பார்ப்பார். அங்கே அட்டமாதிபதி தோஷத்தை செய்ய வேண்டிய நிலையில் உள்ள சுக்கிரன் யோகத்தை செய்ய வேண்டிய அமைப்பில் மாறிடுவார். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் என்ன தசை வருதுன்னு பாருங்க. அதான் நான் மறுபடியும் சொல்றேன், 8 கூடைய 9 கூடைய கிரகங்கள் இணைவு, 8ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதியுடைய இணைவு. இந்த இடத்தில் சுக்கிர தசை வந்ததுன்னா ஜாதகர் 20 ஆண்டு காலம் கொடுத்த வச்ச மகாரசர். ஆனா 8ஆம் பாவாதிபதி சுக்கிரனுடைய இணைவு செவ்வாயை கெடுத்து விடும். இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு யோகத்தை செய்ய வேண்டிய செவ்வாய் கெட்டவனாக மாறி செவ்வாய் தசை வரும் பொழுது நிச்சயமாக கெடுதலை செய்யும். ஆக லக்ன சுபராக வந்தாலும் கூட அவர் அவரோட தசை நடப்பில் வந்தாலும் கூட அவர் 6, 8 பாவாதிபதியுடைய இணையும் பொழுது லக்ன சுபர் தீமை செய்ய வேண்டிய நிலையில் போயிடுவார். லக்ன அசுபராக வந்தாலும் கூட லக்ன அசுபர்கள் திரிகோணாதிபதியுடைய இணையும் பொழுது லக்ன சுபர்களும் யோகத்தை செய்ய வேண்டிய அமைப்பாக மாறிடுவார். தலைப்பு பாருங்க, தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்? சரி, இப்போ யோகத்தை செய்ய வேண்டிய கிரகம் இன்னும் ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ ஒரு விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்திற்கு 9, 10 கூடிய தசா பற்றி நடப்பில் வருதுன்னு வச்சுப்போம். இப்போ 10ஆம் பாவாதிபதி தசை, விருச்சிக லக்னம், 10ஆம் பாவாதிபதி யாரு? சூரியன். இப்போ சூரிய மகா தசை வருது. சரிங்களா? இப்போ சூரியன் இந்த லக்னத்திற்கு ஆகாத சனியோட இணைதுன்னு வச்சுப்போமே.
அப்போ சூரிய தசை நல்லது செய்யுமா? நல்லது செய்யாது. இவ்வளவுதான் கணக்கு, சிம்பிள். விருச்சிக லக்னம், லக்ன சுபர், சரிங்களா? 10ஆம் பாவாதிபதி, ஜீவனாதிபதி, சரிங்களா? தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப இந்த சூரியன் எப்பொழுது நன்மை செய்வார்? இந்த லக்ன சுபரான குருவுடைய பார்வை சூரியனுக்கு இருக்கும் பொழுது நன்மை செய்வார். வளர்பிறை சந்திரனாக இருந்து அந்த சந்திரனுடைய பார்வையில் சூரியன் இருந்து சூரியன் என்ற நட்சத்திர சாரமும் பலமாக இருக்கும் பொழுது அந்த விருச்சிக லக்னத்துக்கு சூரிய மகாதசை யோகத்தை செய்யும், வயதுக்கேற்றவாறு. சரிங்களா? சப்போஸ் இந்த சூரிய தசை அதே விருச்சிக லக்னம் சனியினுடைய பார்வை, சனி 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குது, சிம்மத்தில் சூரியன் கெட்டு போயிடுவார். ஆக ஒரு ஜாதகத்தில் தசாநாதன் யோகத்தை செய்யணும்னு சொன்னால் தசாநாதன் லக்ன சுபராக இருக்கணும், யோகத்தை செய்ய வேண்டிய அமைப்பில் அந்த கிரகம் இருக்கணும். சரிங்களா? சப்போஸ் அந்த சூரியன் என்ற சாரம் அங்கே சுக்கிரனுடைய சாரம்னு வச்சுங்க, சுக்கிரன் அங்கே நீசமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் தசாநாதன் விருச்சிக லக்னம் 10ஆம் இடத்தில் சிம்மத்தில் சூரிய பகவான், சூரியன் அங்கே பூர நட்சத்திரம் சாரத்தில் இருக்கிறார். சாரநாதன் யாரு? 7ஆம் பாவாதிபதி. அந்த சாரம் கொடுத்த சுக்கிரன் நீசமாக போயிட்டார் கன்னியில். அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக சாரநாதன் பலம் இல்லாத நிலையில் சூரியன் தன்னுடைய யோக பாக்கியங்களை குறைத்தே செய்வார். அந்த காலகட்டத்தில் லக்ன அசுபரான சனியினுடைய இணைவு பார்வை கிடைக்கும் பொழுது மேலும் சூரியன் அங்கே கெடுகிறார். சப்போஸ் சனியும் பார்க்குது குருவும் பார்க்கிறார் என்று சொன்னால் நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். சூரியன் 10இல் சனியினுடைய பார்வை, குருவுடைய பார்வையும் சூரியன் இருக்கும் பொழுது ஓரளவு ஒரு 50% சூரியன் கெட்டாலும் கூட குருவுடைய பார்வை அந்த பாவத்தை மீட்டு எடுத்து கொடுக்கும் ஜாதகருக்கு. ஓரளவிற்கு அந்த சூரிய திசையானது யோகத்தை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கும். சரிங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம தெரியும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட மகா திசை கெடுதல் செய்கின்ற நிலையில் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மேஷ லக்னம் புதன் திசை, ரிஷப லக்னம் உங்களுக்கு குரு திசை, மிதுன லக்னம் குரு திசை, சரிங்களா? கடக லக்னம் சனி திசை, சிம்ம லக்னம் சனி திசை, கன்னி லக்னம் செவ்வாய் திசை, அந்த மாதிரி. அதே மாதிரி துலா லக்னம் குரு மகா திசை, விருச்சிக லக்னம் புதன் திசை, தனுசு லக்னம் புதன் திசை, இந்த மாதிரி அதே மாதிரி மகர கும்ப லக்னத்திற்கு சூரிய சந்திரனுடைய தசாபுத்திகள். இது எல்லாமே 6, 8 பாவாதிபதியினுடைய தசாபுத்திகள். இந்த அமைப்பு வரும் பொழுது நிச்சயமாக பலன்கள் குறைவாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ன அசுபர்களாக வந்து அவருடைய தசை நடந்தாலும் கூட லக்ன அசுபர்கள் லக்ன திரிகோணாதிபதியுடன் இணையும் பொழுது அவருடைய பார்வை அவர்களுடைய நட்சத்திர சாரத்தில் அமரும் பொழுது, தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகமும் வலிமை அடையும் பொழுது, தசாநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வலிமை அடையும் பொழுது அவர்கள் லக்ன சுபர்களாக அமர்ந்து வயது கற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார். JATHAGAM என்பது நம்ம டோட்டலாக நிறைய அனலைஸ் பண்ணணும். பார்த்தோன்னே டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. சரிங்களா? நேற்று ஒரு JATHAGAM பார்த்தேன்.
நேற்று ஒரு JATHAGAM பார்த்தேன். அவர் பார்த்தீங்கன்னா துலா லக்னம். அவர் வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு அதிபதியார் சுக்கிரன் 8ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். சரிங்களா? லக்னாதிபதி 8ல் மறைஞ்சு போச்சுன்னா எடுக்கக்கூடாது. துலா லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் ஆட்சி. அந்த இடத்துல 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சு போச்சு, லக்னாதிபதி 8ல் மறைஞ்சு போச்சுன்னு எடுக்க வேண்டாம். அவருக்கு பாருங்க, புதன் நீசம். பாக்கியாதிபதியான துலா லக்னத்திற்கு யோகாதிபதி சொல்கின்ற புதன் நீசம். ஆனா அங்க பாருங்க, நீசமெற்ற புதன் தன்னுடைய சுயசாரத்துல ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வர்க்கோத்தம் பெற்று இருக்கு. ஜாதகத்தை பார்த்தோன்னே புதன் நீசம் போச்சுன்னு எடுத்துட முடியுமா? 9ஆம் பாவாதிபதி நீசம் அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. 9ஆம் பாவாதிபதியான புதன் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அங்கே வர்க்கோத்தம் பெற்று அவர் ஆட்சி பலத்தை அடைகிறார். அது மட்டுமல்ல, அவர் சித்திரை மாதம் பிறந்திருக்கிறார். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம். சரிங்களா? சூரியன் மேஷத்தில், சந்திரன் கன்னியில. சரிங்களா? சித்ரா பௌர்ணமி அடுத்த நாள் சதுர்தசி திதி, அதில் பிறக்கிறார். சந்திரன் எங்க இருக்கும்? சந்திரன் துலா லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் கன்னியில் சந்திரன் இருக்கும். சந்திரனுடைய முழு ஒளி எங்க கிடைக்கும்? புதனுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ நார்மலாகவே அவருக்கு யோகத்தை செய்ய வேண்டிய புதனானது அற்புதமாக இருக்கிறார். நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே புதன் நீசம் போச்சு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அப்போ பௌர்ணமிக்கு பக்கத்தில் உள்ள சந்திரனுடைய முழு பார்வை, சந்திரன் தன்னுடைய 7ஆம் பார்வையை புதன் மீது செலுத்துது. அப்போ புதன் உச்ச குருவினுடைய பார்வையை பெற்றது போல யோகத்தை செய்யும். புதனுக்கு அங்கே நீசபங்கம் கிடைக்குது. புதன் அங்கே வர்க்கோத்தம் அடைகிறார். வர்க்கோத்தம் பெறுவதன் மூலமாக புதனானது ஆட்சி பலத்தை அடைகிறது. எனவே துலா லக்னத்திற்கு புதனானது யோகர் பாக்கியாதிபதி. அப்போ புதன் தசை வந்துச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் யோகத்தை செய்ய வேண்டிய இந்த புதனோட தசை அவருக்கு 50 காலகட்டங்கள் வருது. அப்போ 55 60 வயசு காலகட்டத்தில் இந்த புதன் மகாதசை வந்து வருது. 60லேருந்து சப்போஸ் 60 வயசுல வருதுன்னு வச்சுங்க, 60லேருந்து 77 வயசு வரலும் அந்த புதன் மகாதசை நடக்கும். என்ன பயன்? சரிங்களா? இதுதான் ஒரு கிரகம் தசை யோகத்தை செய்யணும்னு சொன்னா யோகத்தை செய்ய வேண்டிய கிரகத்தினுடைய தசா புத்திகள் வயது காலகட்டங்களில் வரணும். சரிங்களா? 20 வயசுக்குள்ள வந்துருச்சு, அவன் படிச்சுட்டு இருப்பான், என்ன யூஸு? ஒன்றும் இல்லை. 60 வயசுக்கு மேலே வருது, 70 வயசுல அந்த புதன் தசை யோகத்தை என்ன கொடுத்துட போகுது? பெரிதளவுக்கு அவரால் செய்ய முடியாது. பிஸ்னஸ் பண்ணிட்டு உட்காந்துப்பார், அவ்வளோதான். ஆனால் இதே இந்த புதன் வலிமை அடைவதன் காரணமாகவும் சந்திரனுடைய பார்வையில் புதன் இருப்பதன் காரணமாக நல்ல அறிவுள்ள பையன், படிக்கிற காலகட்டத்தில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாப்புல. சரிங்களா? 1088 மார்க் எடுக்கிறாப்புல. சரிங்களா? 12ஆம் வகுப்புல. அப்போ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறார். நல்ல படிப்பை கொடுக்குது. சரிங்களா? நல்ல உத்தியோகத்தை கொடுக்குது, நல்ல அறிவு, நல்ல கிராஸ்பிங் பவர், நாலேஜ் எல்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ புதன் லக்ன சுபர், அவர் நல்ல பலமடைவதன் மூலமாக புதனுடைய காரகத்துவம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் புதன் தன்னுடைய ஆதிபத்தியத்தை செய்யணும்னு சொன்னால் அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்கள் வரணும். அதான் சொன்னேன், தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார் அப்படின்னு சொன்னால், தசாநாதன் யோகத்தை செய்ய வேண்டிய நிலையில் அமர்ந்து அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடப்பில் வந்து வயதுக்கேற்ற வகையில் இருக்கும் பொழுது தசாநாதன் யோகத்தை செய்வார். இதான் ஹெட்டிங் இன்னைக்கு, தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார். சரிங்களா? லக்ன அசுபராகவே வந்தாலும் கூட எடுத்தோன்னே யோசிச்சிடக்கூடாது. கன்னி லக்னம், செவ்வாய் மகதசை வருது, செவ்வாய் அட்டமாதிபதி, கண்டிப்பாக தப்பு சொல்லிடக்கூடாது. செவ்வாயோட நிலையை பாருங்க. சரிங்களா? செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாருங்க. சப்போஸ் இந்த கன்னி லக்னம் செவ்வாய் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் துலாத்தில் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார், தப்பு. செவ்வாய் மகதசை வருது, தப்பு. நிச்சயமாக விபத்துகளையும் கண்டங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துடுவார். எப்பொழுது யோகத்தை செய்வார் அப்படின்னு சொன்னா, இந்த செவ்வாய் இந்த லக்ன சுபரான சுக்கிரன் இணையும் பொழுது அங்க பிருகுமங்கல யோகமாக செவ்வாய் வேலை செய்வார். சரிங்களா? 9ஆம் பாவாதிபதி சுக்கிரன், கன்னி லக்னம், 2 மற்றும் 9 கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் செவ்வாயோடு இணையும் பொழுது அட்டமாதிபதி தோஷத்தை செய்ய வேண்டிய செவ்வாய் சுக்கிரனால் புனிதமடைவார், பலப்படுத்தப்படுவார், சுபத்தன்மையை அடைவார். சரிங்களா? அப்ப 8ஆம் இடத்தினுடைய சுப பண்புகளை செவ்வாய் செய்வார். எப்போ செய்வார்? தன்னுடைய தசாபத்தி காலகட்டத்தில் செய்வார். இந்த காலகட்டத்தில் கன்னிலக்னக்காரருக்கு செவ்வாய் மகதசை வந்துச்சுன்னு சொன்னா சுக்கிரனோட இணைந்ததன் காரணமாக செவ்வாய் தசை யோகத்தை செய்யும். ஆனால் சப்போஸ் அவருக்கு சுக்கிர மகதசை வருதுன்னு சொன்னா சுக்கிர மகதசை 20 வருஷமும் அவருக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். சரிங்களா? அப்போ ஒரு கிரகத்தை பார்த்தோன்னே நம்ம எந்த இணைவு எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம முடிவுக்கு வரணும். எனவே தசாநாதன் எப்பொழுது யோகத்தை செய்வார்னு சொன்னால் லக்ன சுபராக வரும் பட்சத்தில் யோகத்தை செய்வார். லக்ன சுபராக வந்து அவர் 6, 8, 12ஆம் பாவாதிபதியோடு இணைந்து கெடாமல் இருக்கணும், அப்பொழுது அவர் யோகத்தை செய்வார். ஒருவேளை தசாநாதன் நீசமாக இருந்தால் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கணும், லக்ன சுபருடைய இணைவு பார்வையில் இருக்கணும், தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருக்கணும், தசாநாதனுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வலுவாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே தசை நடத்துகின்ற கிரகத்தினுடைய தன்மை பலம் நவாம்சத்தில் முழுமையாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இப்படி அத்தனை அமைப்புகளையும் யோசித்து தான் நம்ம முடிவுக்கு வரணும். ஸோ ஆகவே தசாநாதன் மேற்கண்ட சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு யோகத்தை தருகின்ற ஒரு பாக்கியவனாக இருப்பார். லக்னாதிபதியும் பலமாக இருந்தால் அந்த தசா காலகட்டத்தை நல்ல ஒரு தைரியமாகவும் தன்மை குடம் செய்வார். தசாநாதன் தருகின்ற யோக பாக்கியங்களை அவர் அனுபவிப்பார். யோகத்தை செய்ய வேண்டிய கிரகம் தசை நடத்துன்னு சொன்னாலும் கூட லக்னாதிபதி பலமிழந்த நிலையில் அந்த யோக பாக்கியத்தை அனுபவிக்க வேண்டிய முடியாத நிலையில் இருப்பார். ஸோ ஒரு யோகத்தை நம்ம அனுபவிக்கணும்னு சொன்னால் லக்னாதிபதி பலமாக இருக்கணும், இது மறந்துடக்கூடாது.
சரிங்களா? நான் அடிக்கடி சொல்வது உண்டு, லக்னம் லக்னாதிபதி பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து சொல்கின்ற அத்தனை பண்புகளையும் ஒருங்கே பெற்ற ஒரு அமைப்பு லக்ன பாவம் கொண்டிருக்கு. ஒரு மனிதனுடைய கேரக்டர் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? லக்னம். அப்போது ஒரு யோகமான தசை வந்தாலும் சரி, அல்லது ஒரு அவயோக தசை வந்தாலும் சரி, அது 6, 8, 12ஆம் பாவாதிபதியோட தசை வந்தாலும் சரி, அந்த தசாபுத்திகளை சமாளிக்கணும் இல்லையா? 8ஆம் இடத்துடைய தசை வந்தாலும் சமாளிக்கணும். அற்புதமான யோகமான தசை வந்தாலும் சரி, கோடிக்கு பல கோடி ரூபாயை கொட்டி கொடுக்கின்ற தசாபுத்திகள் வந்தாலும் லக்னாதிபதி பலம் இருந்தால் தான் அந்த யோக பாக்கியங்களை அவர் அனுபவிப்பார். சரிங்களா? ஆயுளும் இல்லை, லக்னாதிபதி நீசம், சனியும் பலமாக இல்லை, அப்போ என்ன பண்ணுவார்? உயிரும் இருக்காது. யோகமான தசை வந்து என்ன பண்ண போகிறது? அதனால் தசாநாதன் யோகத்தை செய்கின்ற நிலையில் இருக்கணும். அதை அனுபவிப்பதற்கு லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஜோதிடம் பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.